Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட DAY-72ங்க. அதுக்கு முன்னாடி டிசம்பர் 31ஆம் தேதி நான் ஒரு லைவ் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் பிரிவினையை உருவாக்கியது யார் அப்படின்றத நான் சொல்லுவேன். ஆனால் அது ட்விஸ்ட்டு, இப்போ சொல்ல மாட்டேன். யாருன்றதை இப்போ வீடியோ மூலம் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து வேறு யாரும் இல்லைங்க, நம்ம திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள்தான். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1964ஆம் ஆண்டு மே மாதம் தனது கடைசி நேர்காணலில் அவர் வாயாலேயே அவரே ஒப்புக்கொண்டார். நாட்டின் பிரிவினை, அதாவது இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிப்பதற்கு நானே முதன் முதலில் முயற்சி செய்தேன். அந்த வேலையை நானே பண்ணேன், பிரிவினையை நானே உருவாக்கினேன் அப்படின்னு முன்னாள் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்களே அவர் வாயாலே ஒப்புக்கொண்ட காணொளி தற்போது உங்கள் பார்வைக்கு பார்த்துட்டு வாங்க.
That idea at all. Now, you and Mr. Gandhi and Mr. Jinnah, you were all involved at that point, well, before the point of independence and then partition, in the fight for independence of India from British domination.
Mr. Jinnah was not involved in the fight for independence at all. In fact, he opposed it. The Muslim League was a league was started about 1911, I think. It was started really by the British, encouraged by them so as to create factions in our ranks. They did succeed to some extent. But ultimately, there came the partition.
Had you and Mr. Gandhi been in favor of that?
Mr. Gandhi was not in favor of it right to the end. Even when it came, he was not in favor of it. I was not in favor of it either. But ultimately, I decided, like others did, many others, that it is better to have partition than this constant trouble.
பார்த்தீங்களா, இந்து முஸ்லீமோட பிரிவினைக்கு காரணமே காங்கிரஸ் தாங்க. ஆனால் வந்து இங்கே மக்களால் பேசப்பட வைப்பது பிஜேபி. பிஜேபியா மதவாத கட்சி. நான் பார்த்ததிலேயே, என் ஏஜ் 28, நான் பார்த்ததிலேயே வந்து ஒரு மதவாதம் இல்லாத ஒரே ஒரு கட்சி என்றால் அது பாஜக மட்டும்தாங்க. அனைத்து மதத்தினரையும் அனைத்து சாதியினரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். வேறு எந்த கட்சியும் கிடையாது இந்த இந்திய திருநாட்டில். இந்த காணொலி எல்லாத்துக்கும் போய் சேர வேண்டும், எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பாத யாத்திரைக்கு போயிடலாம். பாத யாத்திரை DAY-72, அதாவது 72வது நாள் எந்தெந்த தொகுதி முடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓமலூர், வீரபாண்டி மற்றும் எடப்பாடிங்க.
3 சட்டமன்ற தொகுதிகள் கோலாகலமாக முடித்திருக்கிறார்கள். அதில் ஃபஸ்ட்டு ஓமலூரை பார்த்துடலாங்க. ஓமலூரில் மானாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டத்துடன் கோலாகலமாக தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி வந்து சந்திக்கிறார் ஒரு விவசாயியின் மகனை. விவசாயிகள் நேசிக்கும் விவசாயி மகன் நமது அன்பு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயியின் வழியை ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒருவருக்கு மட்டுமே தெரிய வாய்ப்பு இருக்குது. ராஜ குடும்பத்தில் பிறந்த எவருக்கும் தெரிய வாய்ப்புகள் குறைவு அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்கிறேங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் ஆராத்தி எடுத்து ஆசீர்வதித்து சால்வை அணிவித்து திரு அண்ணாமலை அவர்களை வரவேற்கிறார்கள். பெண்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்குகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இத்தனை தலைவர்கள், அதாவது டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அம்மாவை கொண்டாடினார்கள் இங்கு தமிழக பெண்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு இந்த அளவுக்கு பெண்கள் போற்றும் தலைவரை நான் கண்டதில்லை. இப்பொழுது முதல் முறை பெண்கள் போற்றும் தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் பெண்களின் நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்து கொண்டு வருகிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டிங்க. வீரபாண்டியில் வீரத்துடன் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. வீர நடைபோட்டு வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். பாருங்க, அங்கே எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, மக்கள் எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க, அண்ணாமலையை தேர்ந்தெடுத்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் மக்கள் இருக்கிறார்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் மற்ற கட்சிகள்லாம் புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது அப்படின்றது வெளிப்படையாக தெரிந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே வீரபாண்டியில் வந்து விசைத்தறியாளர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்குங்க. அந்த கூட்டமைப்பில் உள்ள அனைவரும் வந்து அண்ணாமலை அவர்களை சந்திக்கிறார்கள். அப்படி சந்திக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் படங்களையும், திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களின் படமும், திரு அண்ணாமலை அவர்களின் படமும், இந்த மூவரின் படங்களையும் பொறித்தவாறு ஒரு ஆடையை நெய்து கொண்டு வந்து தருகிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களிடம். தனது அன்பின் வெளிப்படையாக அதை வாங்கி கொண்டார் திரு அண்ணாமலை அவர்கள். பாமர மக்களில் ஒருவன், மகத்தான தலைவன், பாமர மக்களுக்கென்றே பிறந்து வந்த தலைவன், தமிழ்நாட்டை காக்க வந்த காவலன் அப்படின்னு ஏகப்பட்ட பட்டங்களை கொடுத்தாலும் ஈடாகாது திரு அண்ணாமலை அவர்களுக்கு. அதான் பாருங்க, இப்போவே மக்கள் வந்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அடுத்து உள்துறை அமைச்சர், அடுத்தபடியாக அண்ணாமலை அவர்களை பார்க்கின்றார்கள். அந்த அளவுக்கு ஒரு பீப்புள் லீடராக மாறி இருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீரபாண்டியோட கூட்டங்க. கூட்டத்தை நீங்கள் அங்கே பார்த்தே ஆகணும், நான் உங்களுக்கு காட்டியே ஆகணும். வீரபாண்டியில் வீரத்துடன் நடந்து வரும் நமது தங்க தலைவனை பார்த்துட்டு வாங்க.
ஒரு அராஜகமான ஒரு காட்டாட்சியான ஒரு ஆட்சியானது தமிழகத்தில் இருக்கிறது. இதை மாற்றுவதற்காக நம்முடைய தலைவர், மிக பெரும் தலைவர், நம்முடைய எழுச்சி நாயகன் திரு அண்ணாமலை IPS அவர்கள் நம்மை நோக்கி வந்திருக்கின்றார்கள்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. நமது தலைவர் அண்ணாமலை, நமது தலைவர் அண்ணாமலை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி, நமது தலைவர் அண்ணாமலை, நமது தலைவர் அண்ணாமலை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பார்த்தீங்களா என்ன ஒரு கூட்டம், அப்பப்பா சாமி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிங்க. எடப்பாடியில் மேலதாளங்களுடன் செண்டை மேளத்துடன் தொடங்கியது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. எடப்பாடினாவே எல்லாத்துக்கும் தெரியும் யாரோட ஊர் அப்படின்னு. நம்முடைய துரோகியின் ஊர். அந்த ஊரில் எள்ளு போட்டால் எள்ளு இறங்காது அப்படின்றத கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு ஒரு மகா கூட்டம், மெகா கூட்டம் எடப்பாடியில். ஸோ களம்லாம் மாறிடுச்சுங்க, எல்லா தொகுதியிலுமே களம் மாறிவிட்டது. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா திருவாரூரில் நமது தலைவர் ஒரு கூட்டத்தை போட்டிருந்தார். வேற லெவலில் கூட்டம் வந்தது. எம்ஜிஆரை விட அதிகமாக அந்த ஊரில் கூட்டம் வந்தது. திருவாரூர்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். அதுவும் கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஊர்லேயே வச்சிருந்தார். அதற்கப்புறம் இப்போ எடப்பாடியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நிறைய எதிர்க்கட்சிகள் பார்ப்பதற்கு இருக்கிறது, கொஞ்சம் பொறுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியில் ஒரு இளைஞர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு தேங்காயில் சூடம் வைத்து சூடம் ஏற்றி காட்டுகிறார். இளைஞர்களின் நம்பிக்கை நாயகனாக, ஒரு இளைஞர்களின் கதாநாயகனாக வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக சினிமா பின்னாடி, சினிமா ஸ்டாருங்க பின்னாடி, ஒரு நடிகர் பின்னாடி சென்று கொண்டிருந்த அந்த தமிழகத்தை ஒரு படித்தவர் பின்னால் செல்ல வைத்திருப்பது தான் அண்ணாமலை அவர்களின் ஈர்ப்பு, அண்ணாமலை அவர்களின் பேச்சு, அண்ணாமலை அவர்களின் செயல்பாடு அப்படின்றத இந்த இடத்துல வீரத்துடன் சொல்லுகிறேன். இப்பொழுது நான் உங்களுக்கு எடப்பாடியில் சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டத்தை காண்பிக்க போகிறேன். என்ன ஒரு கூட்டம்னு பாருங்க அந்த எடப்பாடியில். அதான் நான் முன்னாடி சொன்னேன்ல, எள்ளு போட்டால் எள்ளு இறங்காது. அதற்கு உண்மையான சான்று நேற்று எடப்பாடியில் நிரூபித்திருக்கிறார்கள். அந்த காணொளி இதோ உங்களுக்காக.
சரித்திரமே இல்லை மழை பெய்யுகிறதா? நீங்கள் கொடுத்த உற்சாகமான வரவேற்பு ஒரு பக்கம், வருண பகவான் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உற்சாகமான வரவேற்பு இன்னொரு பக்கம். எல்லாவற்றையும் தாண்டி தமிழகத்தில் ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த நம்முடைய எண்மண் எண் மக்கள் பயணம் 134 தொகுதிகளை தாண்டி 135வது தொகுதியாக எடப்பாடி சட்டப்பேரவை தொகுதிக்கு வந்திருக்கிறது. சேலம் பாராளுமன்றனுடைய தொகுதிக்கு வந்திருக்கிறோம். உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு விஷயம் தெரிகிறது, மாற்றத்திற்கு எந்த அளவுக்கு நீங்கள் தயாராக இருக்கின்றீர்கள். 2024 பாராளுமன்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டளை.
வணக்கங்களை தெரிவித்து, இங்கு வந்திருக்கிற எல்லா பொதுமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, வாய்ப்பு கொடுத்த எடப்பாடி நகர சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. பாரத்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார். பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லுகிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடிஜி ஆட்சியில் பாகிஸ்தான்காரன் வாளை சுருட்டி கொண்டிருக்கிறான். 370 காஷ்மீர் 370 ரீவோக்கடு பண்ணிட்டாங்க. யாராலையும் பண்ண முடியல, மோடிஜி வந்து அதை பண்ணிட்டாரு. அதையும் அந்த இடத்துல சொல்லியிருப்பார். இன்னொரு விஷயத்தை நானும் சொல்கிறேன்னா, POK அப்படின்னு போக் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது காஷ்மீரில். என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய காஷ்மீர் இன்னும் இருக்கிறது. அதை மீட்கக்கூடிய வேலையில் இறங்கியிருக்கிறது நமது மத்திய அரசு அப்படின்றத கர்ஜனையுடன் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு அந்த காணொலி உங்களுக்கு போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
கோடி செலவாகுங்கிறாங்க, பார்த்துக்கலாம். ஒரு ஆட்சி நதிநீர் இணைப்பு செய்ய முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க ஐயா செய்ய முடியும். 370 காஷ்மீரிலே எடுக்கவே முடியாது என்று சொன்னார்கள், எடுத்து காட்டி இருக்கின்றோம், எடுத்து காட்டி இருக்கிறோம் ஐயா. 75 வருஷமா கை வைக்க முடியாது, மோடிஜி கை வச்சார். பாகிஸ்தான்கார வாழை சுருட்டிட்டு உட்கார்ந்திருக்கிறார், மோடிஜி செய்து காட்டி இருக்கின்றார். இன்னும் நமக்கு பிரச்சனைகள் இருக்கு, சரி செய்யணும். நதிநீர் இணைப்பு தமிழகத்திற்கு மிக மிக முக்கியமானது. எல்லா ஊர்லயும் தண்ணி உபரியா போயிட்டு இருக்குதுங்க கடலுக்கு. நம்ம ஊர்ல தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்களே கேட்கறீங்க பாருங்க, ஓமலூர் பகுதியிலே காவேரி சரபாங்கா நீரோற்று திட்டம் கேட்கறீங்க. அண்ணே, இந்த ஒரு திட்டம் வந்துட்டா பரவாயில்ல. காவிரியினுடைய உபரியை எடுத்து சரபாங்கா நதியில சேர்த்திட்டீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட பெட்டியாபுரம் ஏரி, நாகலூர் ஏரி, செட்டிப்பட்டி ஏரி, மூங்கில் ஏரி, முத்துநாயக்கன்பட்டி ஏரி, பெரியார்பட்டி ஏரி, செம்மன்கூடல் ஏரி, 60க்கும் மேற்பட்ட ஏரிகளை தண்ணி நப்பி விட்டுலாங்க ஐயா. ஓமலூர் 60க்கும் மேற்பட்ட ஏரிகளை தண்ணி நப்பிட்டீங்கன்னா 5000 ஏக்கர் புதுசாக பாசனத்துக்கு வருது. விவசாயம் கண்டிப்பா செழிக்கும். இந்த தொலைநோக்கு பார்வையோடு ஒரு கட்சி, ஒரு ஆட்சி தமிழகத்திற்கு வேண்டும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தாங்க ஐயா. நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். நிச்சயமாக உங்களுடைய ஆதரவு நீங்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். 2024 மறுபடியும் தனி பெரும்பான்மையோடு 400 எம்பிக்களை தாண்டி தைரியமான முடிவெடுக்கக்கூடிய சக்தியை உங்களுடைய ஒத்தை ஓட்டு மூலமாக நீங்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான யாத்திரை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய எல்லா முக்கியமான தலைவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் சுதீர் முருகன் அவர்கள் மிக கடினமாக பணி செய்து இந்த யாத்திரை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்து, இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எம்எல்ஏவாக இருந்து மக்கள் சேவையே என்னுடைய கதி என்றிருந்த அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்கள் சமீபத்தில் பாரதிய ஜனதா கட்சியில இணைந்திருக்கின்றார்கள். நம்முடைய கூட்டுறவு பிரிவினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்று பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்களை இப்பதான் பப்ளிக்ல நம்முடைய தொண்டர்கள் முன்பு, நம்முடைய மக்கள் முன்பு வரவேற்பதற்கு எனக்கு முதல் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உங்களுடைய அரசியல் பயணம் வெற்றிகரமாக இருக்கட்டும் என்று சொல்லி, நம்முடைய மாநில துணைத் தலைவராக இருந்து இந்த பெருங்கோட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபடக்கூடிய எம்ஜிஆர் ஐயா, புரட்சி தலைவர் ஐயாவுடைய செல்லப்பிள்ளையாக இருந்து, கலைஞர் ஐயாவுடைய செல்லப்பிள்ளையாகவும் இருந்து, இன்னைக்கு மோடி ஐயாவுடைய செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடிய அண்ணன் KP Ramalingam அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, இந்த நாடாளுமன்றத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஜெயராம் அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்து, மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவரும் இந்த சட்டமன்ற யாத்திரை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ரவி அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, அண்ணே ஆர்மியில் இருந்தீங்களே, ஆர்மி ரவி என்று நீங்கள் எல்லாம் அன்போடு அழைக்கக்கூடிய ரவி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாவட்ட பொருளாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருண் செல்வம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமூர்த்தி அவர்கள் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்ட செயலாளர்கள் விஜயகுமார் சிவஜோதி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, இளைஞர் அணியினுடைய மாநில செயலாளர் சகோதரர் ஸ்ரீபதி இருக்கிறாங்க, அவங்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மாநில பொதுக்குழு உறுப்பினர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் இரும்பு தூண்களாக இருக்கக்கூடிய காட்டையாம்பட்டி கிழக்கு கலையரசி அவர்கள் நன்றியை தெரிவித்து, காடையாம்பட்டி மேற்கு ஜெகதீசன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, காடையாம்பட்டி நகரம் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, ஓமலூர் கிழக்கு VN Ravi அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, ஓமலூர் மேற்கு முருகன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, ஓமலூர் நகரம் கிருஷ்ண தேவராஜ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, தாரமங்கலத்தினுடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ராமசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், முக்கியமாக உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு, பொதுமக்களுக்கு, நம்முடைய தொண்டர்களுக்கு, குறிப்பாக மகளிர்களுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, எல்லா இடத்திலும் இருந்து இங்க இல்லை என்றாலும் கூட இந்த பேச்சை காதிலே கேட்டுக் கொடுக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, ஒரு முக்கியமான ரோட்டில் நமக்காக அனுமதி கொடுத்து இந்த யாத்திரைக்கு எல்லா ஆதரவும் கொடுத்து நியாயமாக நடந்து கொள்ளக்கூடிய இந்த ஓமலூர் காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, வாய்ப்பு கொடுத்த கட்சி நண்பர்கள் நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.
பாரத பிரதமரின் நலத்திட்டத்தின் மூலமாக பயன்பெற்றிருக்கிற ஓமலூர் சட்டப்பேரவை தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகள் திருமதி லதா அவர்கள் பாரத பிரதமர் மோடியின் 5 லட்சம் ரூபாய் காப்பீடு திட்டத்தின் மூலமாக பலன் பெற்றிருக்கிறார். அவருக்கு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க இன்னைக்கு வீடியோ DAY-72 highlights. மீண்டும் மோடி வேண்டும் மோடி அப்படின்ற வாசகத்தை இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.